Sri jothida peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
கன்னி ராசி அன்பர்கள், பொதுவா கன்னி ராசியை பத்தி சொல்லணும் அப்படின்னா புதன் உச்சம் அடையக்கூடிய ராசி கன்னி ராசி. ஆக புதன் உச்சம் அப்படின்றதுனால பொதுவாகவே புதன் அப்படின்னா ஒரு விஷயத்த ஒரு ஆங்கிள் நம்மலாம் யோசிப்போங்க. ஆனா புதன் வந்து பாருங்க ஒரு விஷயத்த பல ஆங்கிள் யோசிப்பாங்க. நம்ம அந்த ஆங்கிள் நினைச்சு பார்த்தே இருக்க மாட்டோம், அந்த மாதிரி யோசிப்பாங்க. பொதுவாக வந்து கன்னி வந்து பாத்தீங்கன்னா கண்ணுக்கு புலப்படாத விஷயம், அமானுஷ்யமான விஷயம், இந்த கிரைம், இந்த குற்றம் நடந்தது என்ன, அதனோட பின்னணி என்ன, இப்படியெல்லாம் ஆராயணும் அப்படின்னா ஒரு கன்னிராசி பர்சனை விடலாம். ஏன் அப்படின்னா கண்ணுக்கு புலப்படாத விஷயத்த அலசி ஆராயறது அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெரி குட் அப்சர்வர்ஸ், பெருசா பேச மாட்டாங்க. ஆனா அந்த கூர்மையா கவனிக்கிற திறம் அப்படின்றது ஜாஸ்தி இருக்கும். ஒரே வார்த்தை நாலே வார்த்தை பேசினாலும் நச்சுன்னு பேசுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு கன்னியிலிருந்து மீனம் வந்து பாருங்க ஏழாம் பாவம். ஏழாம் பாவத்துல வரக்கூடிய சனியை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கண்டக சனி அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டக சனி அப்படின்னும் போது ரெண்டு விஷயத்துல நம்மளுக்கு வந்து கவனம் அப்படின்றது தேவைங்க. ஒண்ணு ஆஹ் ஆரோக்கியம், ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கணும். ரெண்டாவது பயணம், பயணத்தில் கவனம் அப்படின்னா. அப்ப ஆரோக்கியம், ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்க கன்னிராசி அன்பர்கள் கொஞ்சம் there's a time to eat, there's a time to play, there's a time to sleep அப்படின்றத ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது எது செஞ்சாலும் அதை அந்தந்த நேரத்துக்கு செய்யறது அப்படின்றது பார்த்துக்கணும். மொதல் விஷயம் நல்ல ஆரோக்கியமான சாப்பாடு அப்படின்றத வச்சுக்கோங்க. பெரிய லெவலில் ஹோட்டலில் நிறைய அலையிறோம் அப்படின்னாலும் பெரிய லெவலில் ஹோட்டலில் அப்படி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. ஃப்ரீக்வெண்ட்டாக சாப்பிட்றதையும் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது தேவை. அப்படியே நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் பெருசாக வந்துங்க ரொம்ப ஸ்பைசி ஃபுட்ஸ் அந்த மாதிரிலாம் எடுக்காதீங்க. ஸ்டீம்டு ஃபுட்டு, தயிர் சாதம், இந்த மாதிரி இட்லி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. வேற வழி இல்லை சாப்பிட்ணும் அப்படின்னா. அதே மாதிரி நேரம் தவறி சாப்பிட்றது அப்படின்றதையும் அவாய்ட் பண்ணிடுங்க. இது ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சின்ன சின்ன எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வருது அப்படின்னாலும் உடனே சட்டுன்னு போகணும், ஒரு டாக்டரை பார்க்கணும், ஒரு வைத்தியம் அப்படின்றது பண்ணிடணும். ஏன்னா சனி அப்படின்னாலே சனி பகவானோட டார்கெட்டட் ஏரியாவே வந்து பார்த்தீங்கன்னா போன்ஸ், போன் பெத்தாலஜியை தான், அதாவது எலும்பு சார்ந்த நோய்களை தான் ஃபர்ஸ்ட் அவர் கொடுப்பாரு. ரெண்டாவது தான் நுரையீரல் சார்ந்த நோய்கள் அப்படின்றது கொடுப்பாரு. அது வந்து கூட வந்து சந்திரன் ஏதாவது ஒரு விதத்துல இம்பாக்ட் இருக்கு அப்படின்னா, இல்லைன்னா எலும்பு சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை அவர் கொடுக்க வாய்ப்பு உண்டு. ஆக வெயில் உடம்புல நல்லா படுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எலும்பு சார்ந்த நோய்கள் வருது அப்படின்னா உடனே வைத்தியம் அப்படின்றது பண்ணிக்கோங்க. ரெண்டாவது நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, பிரயாணம், பிரயாணத்தில் கவனம் அப்படின்னு சொன்னீங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம வெளியே எங்கன்னா டிராவல் பண்றோம் அப்படின் போது நம்ம ரொம்ப சேஃபா டிராவல் பண்ணணும். காரணம் என்ன அப்படின்னா சனி பகவானை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மந்தன், முடவன் அப்படின்னு சொல்லுவாங்க. மந்தன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவன் ஒரு ஸ்லக்கிஷ்னஸ், ஒரு மந்த நிலையை ஏற்படுத்துவான். ரெண்டாவது முடவன் அப்படின் போது சனி பெருசா ஃபேவரா இல்லை அப்படின் போது நம்ம நல்ல ராஜ நட நடக்கிறவங்கள வந்து லைட்டா தாங்கி தாங்கியாவது நடக்க வச்சிடுவான். அப்படின்னா என்ன, எலும்புல ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துவான். ஒரு ராடு வைக்கிற மாதிரி, ஒரு அடிபடுறது, இந்த மாதிரி எல்லாம் ஏற்படுத்துவான். ஐயோ இந்த மாதிரிலாம் கண்டிப்பா நடக்குமாங்க அப்படின்னா இல்லைங்க. உங்க சுய ஜாதகத்துலயும் சனி ஃபேவரா இல்லை, சனி தசையும் நடக்குது அப்படின்னும் போது இந்த மாதிரி இம்பாக்ட் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. தசை நல்லா இருக்கு, ஓகே, ஓவர் கம் ஆயிடும். சுய ஜாதகத்துல சனி நல்லா இருக்கான், பெருசா ஒன்றும் இல்லை, ஓவர் கம் ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல வந்து பாருங்க, இந்த மாதிரி இம்பாக்ட்லாம் வராம இருக்கிறதுக்கு நான் கண்டிப்பா கடைசியில ஒரு பரிகாரம் அப்படின்றது சொல்லுவேன். அந்த பரிகாரத்தை ஃபாலோ பண்ணா இதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லலாம், கவலைப்பட வேண்டாம். சரி, இப்ப கண்டக சனியா இருந்து அவரோட பார்வை அப்படின்றதுக்கு பாத்தீங்களா, கண்டக சனியா இருந்து முதல்ல எதுல பாக்குறாரு, ஒன்னாம் பாவத்தை பாக்குறாரு. இந்த ஒன்னாம் பாவம் அப்படின்றது சுயஸ்தானம், உங்களோட ஜென்மத்தை உங்களோட லக்னத்தை பாக்குறதுனால நான் ஆல்ரெடி சொன்னேன் ஃபர்ஸ்ட் பேசும்போதே, சனி அப்படின்னா மந்தன் முடவன், அந்த மந்த நிலை அப்படின்றதை ஏற்படுத்துவார். அப்ப நான் வந்து நல்ல புத்திசாலிங்க, என்னவோ எனக்கு புத்தி யூஸ் பண்றதே பிடிக்க மாட்டேங்குது. நான் வந்து பாருங்க ஓடி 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 உழைக்கக்கூடிய பர்சனாலிட்டி, எனக்கு என்னமோ ஓடி ஓடி உழைக்க பிடிக்கல, ரெஸ்ட் எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்றது இருக்கு, சும்மா இருந்தா நல்லா இருக்கு, சும்மா தேமையேன்னு உட்கார்ந்துருந்தா நல்லா இருக்கு. அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டை சனி பகவான் ஏற்படுத்துவாரு. ஆனா நீங்க நம்மளுக்கு கண்ட சனிய கண்டக சனியா இருக்காரு, இவரு நம்மளோட ஜென்மத்தை பாக்குறாரு, ஆக மந்த நிலையை ஏற்படுத்துவாரு. நம்ம மந்தம் ஆகக்கூடாது அப்படின்றதுல கான்சியஸா இருக்கீங்க அப்படின்னா இது ஓவர் கம் ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். புரியும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. அடுத்து சனி பகவான் கண்டக சனியா இருந்து நாலாம் பாவத்தை பாக்குறாரு. அந்த நாலாம் பாவம் அப்படின்றது என்ன அப்படின்னா சுக தாயார் ஸ்தானம். சுக தாயார் ஸ்தானத்தை பாக்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, கன்னிராசி என்பர்கள் நீங்க நல்ல கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு நம்ம உழைக்கிற மாதிரி இருக்கும். ஒன்றும் இல்லை, இது எனக்கு தெரிஞ்ச ஒரு உதாரணத்துல சொல்றேன், எக்ஸாம்பிளோட சொல்றேன். நீங்க வந்து பாருங்க, வீட்டுக்கு ஒரு பத்து நிமிஷம் கார் எடுத்தீங்கன்னா நீங்க வந்து ஆஃபீஸ்க்கு போயிடலாம். இப்போ நீங்க ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை தூக்கி ஒரு ஒன்றரை மணி நேரம் டிராவல் பண்ணி போற மாதிரி ஒரு வேலையில தூக்கி போடுவாரு. டெய்லி நாயா பேயா ஒன்றரை மணி நேரம் அலைஞ்சு அட ஒன்றரை மணி நேரம் கார் ஓட்ட முடியலப்பா, வண்டி ஏறிடலான்னு பஸ்ல ஏறுறது, ட்ரெயின்ல ஏறுறது, இப்படி அலைஞ்சி திரிஞ்சு அந்த வேலையை நீங்க செய்யற மாதிரி ஒரு விஷயத்தை ஏற்படுத்துவார். புரியுதுங்களா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சுகஸ்தானத்தை, சுக தாயார் ஸ்தானத்தை அவர் பார்க்கறதுனால இது ஃபர்ஸ்ட் நம்மளோட சுக போகங்களே அவர் கொஞ்சம் கெடுப்பார். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, அம்மானோட ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கு பாத்தீங்களா? அதாவது அம்மானோட ஒரு மாரல் சப்போர்ட் உங்களுக்கு ஒரு பெரிய கம்ஃபர்ட்டா இருந்துச்சு. அந்த சப்போர்ட்ல ஒரு குளறுபடி அப்படின்றத ஏற்படுத்துவார். அம்மாக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுத்துவார். அதாவது எப்படி அம்மா சப்போர்ட் பண்ணாம போவாங்க அப்படின்னா, அம்மாக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வருது, அம்மாவால பெருசா சப்போர்ட் பண்ண முடியல. உங்களுக்கும் உங்க அம்மாக்கும் இடையேயான ஒரு கருத்து வேறுபாடு, அதனால அம்மா கொஞ்சம் ஒதுங்கி இருக்காங்க. இப்படி ஆக மொத்தத்துல அம்மானோட சப்போர்ட்ல ஒரு டிஸ்டன்ஸ் அப்படின்றத ஏற்படுத்துவாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து கண்டக சனியா இருந்து ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த பாக்கியஸ்தானத்தை அவர் பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, எனக்கு வந்து பாருங்க, என்னோட அறிவுக்கும் என்னோட திறமைக்கும் என்னோட புத்திசாலித்தனத்துக்கும் எனக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபேவரா தான் ஆகணும். ஆனா என்னவோ தெரியல, நான் எது பண்ணாலும் பெருசா எனக்கு ஃபேவரா வர மாட்டேங்குது அப்படின்னு சிலர் வருத்தப்படுறாங்க பாத்தீங்களா? அதெல்லாம் சனி பகவான் பாக்கியஸ்தானத்தை பாக்குறதுனால. ஆக உங்களுக்கும் வந்து பாருங்க, ஒரு விஷயத்த ஒரு முறை நம்ம பிளான் பண்றோம் அப்படின் போது அது சக்சஸ் ஆக வாய்ப்பு இல்லை. ஒரு ஒரு விஷயத்த பல முறை நீங்க பிளான் பண்றீங்க அப்படின் போது அது சக்சஸ் ஆயிடும். எப்படி? அட இவனுக்கு வந்து ஒரு முறை பிளான் பண்ணும்போது நம்ம அவங்களுக்கு ஹிண்ட்ரன்ஸை ஏற்படுத்தும், இவன் திருப்பி முயற்சி பண்றான், திருப்பி ஹிண்ட்ரன்ஸ் ஏற்படுத்துறேன், திருப்பி முயற்சி பண்றான், திருப்பி ஹிண்ட்ரன்ஸ், திருப்பி நாங்க நான் வந்து பாருங்க தடுத்து தடுத்து நிறுத்துறேன். ஆனா அவனோட விடாமுயற்சி அப்படின்றத ஒண்ணு வச்சு தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருக்கான். அப்ப எனக்கே மனசு வருது, let it be, அவனுக்கு இந்த விஷயத்த கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சனி பகவான் நினைப்பாரு. புரியுதுங்களா? ஆக இந்த கண்டக சனி என்னென்ன பாவத்தை பார்க்கறாரு, அதனால என்னென்ன மாதிரி பலன்கள் சொல்லிட்டேன். சரி, நீங்க முதல்ல ஒண்ணு சொன்னீங்களேங்க, இந்த இதுக்கு பரிகாரமும் சொல்றேன் அப்படின்னு. ஆமாங்க, இப்பயும் நான் அதே தான் சொல்றேன், பரிகாரமும் நான் சொல்றேன். பொதுவாக வந்து பாருங்க, நான்லாம் ஒரு வார்த்தை சொன்னா அந்த வார்த்தையை மீறுறது கிடையாது. அப்ப அந்த பரிகாரம் என்ன? பொதுவா வந்து பாருங்க, ஒரு விஷயம் இருக்கு. அதாவது எப்ப நம்மளுக்கு சனி பகவான் சரியில்லையோ, சனி பகவான் மட்டும் இல்லைங்க, நாளும் நட்சத்திரமும் கோளும் சரியில்லை அப்படின் போது நான் சொல்ற ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, கோளறு பதிகம் அப்படின்னு ஒரு பா ஒரு பதிகம் இருக்குங்க. அது ஈசனோட பதிகம், ஈசனோட பலன் தரும் பதிகம் அப்படின்னா ஈசனோட எல்லா பதிகமுமே வந்து பாத்தீங்கன்னா நூத்துக்கு லட்சம் பர்சன்ட் பலன் அப்படின்றது தரும். பலனே தராத பதிகம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் எனக்கு சொல்ல தெரியாது. பரமேஸ்வரன் நினைச்சு நம்ம என்ன வழிபாடு பண்ணாலும் அது பலிதமாகும் அப்படின்றது உண்மை. அப்ப கோளறு பதிகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது அழகான தமிழ்ல இருக்கும். வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கும். இது ரொம்பவே சூப்பரா இருக்கும் படிக்கிறதுக்கும். இதை வந்து பாருங்க, தினம்தோறும் நீங்க பாராயணம் பண்றீங்க அப்படின்னா கன்னிராசி அன்பர்கள் கண்டக சனியினால எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சரி, ஓகே, நான் என்ன சொன்னாலும் நீங்க எங்களுக்கு பர்சன்டேஜ் அப்ராக்சிமேட்டா சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த விதத்துல கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி வந்து சொல்லணும் அப்படின்னா சிக்ஸ்டி பர்சன்ட் அப்படின்னு தான் சிக்ஸ்டி பர்சன்ட் நற்பலன்களை அவர் கொடுப்பாரு அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள். இப்ப நாங்க சொல்லியிருக்க sanipeyarchi பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா பொதுவான பலன்கள்ங்க. இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் எங்களோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. உங்களோட ஹாரோஸ்கோப்பை டீட்டெயில்டாக நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம். Thank you.
Sri ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay D I A contact nine zero four three three nine two one double one nine zero nine five double one double one five one. தினமும் காலை பத்து மணியில் இருந்து மதியம் ஒரு மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.